அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக முகநூல் வாட்ஸ்அப் வழியாக லெட்டர் பேட் இயக்கம் நடத்துகிற தடா ரஹீம் என்பவர் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மீதும் அதனுடைய நிறுவன தலைவரான சகோதரர் பீஜா அவர்கள் மீதும் ஏராளமான அவதூறுகளை அள்ளி வீசுகிறார். அதில் ஒரு அவதூறுகள் என்ன என்று சொன்னால், அகமது கபீர் என்பவர் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய ஆதரவாளராக இருக்கிறார். அவர் தன்னுடைய முகநூலில் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். தடா ரஹீமின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டிற்கு பதிலளிப்பதற்கு வழி இல்லாமல் இது அகமது கபீர் என்பவர், அது அகமது கபீர் கிடையாது, சகோதரர் பீஜே அவர்கள் தான் அகமது கபீருடைய பெயர்ல வந்திருக்கிறாரு என்று எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் சகோதரர் பீஜே அவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுகிறார். இதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? இது ஒண்ணும் கிடையாது. ஆனால் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இதுல வந்து அதுக்கு என்ன ஆதாரத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, உணர்வு இதழில் வெளியிடப்படுகிற செய்தியும் அகமது கபீருடைய முகநூல் பதிவும் ஒரே மாதிரி இருக்கிறது. ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து பீஜே தான் இயக்குறாரு அப்படின்றாங்க. முதல்ல இது பொய்யான ஒரு வாதம். உதாரணமா அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதே குற்றச்சாட்டை தமிழகத்தில் இருக்கிற இந்த லெட்டர் பேட் அமைப்பை சார்ந்த தடா ரஹீம் முன்வைத்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? இல்ல, இது வந்து தடா ரஹீம் என்கிற ஐடியில இருக்கிறது வந்து தடா ரஹீம் கிடையாது, அமெரிக்காவில் இருக்கிற ட்ரம்ப் தான் முன்வைக்கிறாரு அப்படின்னு எந்த அறிவாளியாவது சொல்லுவானா? இப்ப இந்த அளவுக்கு கேலி குத்தான ஆதாரத்தை எல்லாம் முன்வைக்கிறார்கள். அடுத்து நம்ம அதில் கவனிக்கணும், உணர்வாறு இதழில் வெளிவந்த செய்திக்கும் சகோதரர் பீஜேக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? என்ன காரியத்தை சொன்னாலும் சரி, வீட்டுல சோத்துல உப்பில்லாட்டாலும் இதுக்கு பீஜே தான் காரணம் என்று இவர்கள் சொன்னாலும் கூட அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணும் கிடையாது. என் மனைவியை காரணம் பீஜே தான் அதுக்கு காரணம், என் புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போனா வரல அதுக்கு பீஜே தான் காரணம் என்று அவரை நோக்கி வருகிற எல்லா குற்றச்சாட்டுக்கும் சகோதரர் பீஜே அவர்கள் மீது பழி சுமத்துவது, அவதூறுகள் அள்ளி வீசுவது இந்த காரியம் மட்டுமில்லை. அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து தொடர்ச்சியாக பல காரியங்கள் சகோதரர் பீஜே அவர்கள் மீது குறிப்பாக அவதூறுகளை அள்ளி வீசுவதை நம்ம ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்த ஜிம்கானா காமில் என்பவர் வந்து சகோதரர் பீஜே அவர்கள் மீது ஒரு அவதூறுகளை சுமத்துறாரு. அப்ப அந்த அவதூறுகளுக்கு இந்த அகமது கபீர் ஒன்று பதில் சொல்லும் பொழுது, இது அவ பச்சை அவதூறு, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இதை நீங்க உண்மைப்படுத்துறா இருந்தா நேரடியா என்னுடைய இடத்துக்கு வாங்க, நான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில தலைமையகத்துல வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தாரு. அதனுடைய புகைப்படங்களை கூட வெளியிட்டு இருந்தாரு. அப்ப அந்த புகைப்படத்துல பிஜேயோட புகைப்படமும் வந்தது. இந்த சாதாரண அறிவு கூட இவர்களுக்கு கிடையாது. முதலில் நீங்கள் சகோதரர் பீஜே அவர்கள் மீது சொன்ன அவதூறுக்கு என்ன ஆதாரம்? அகமது கபீர் என்கிற ஐடியை சகோதரர் பிஜே தான் இயக்குறாரு முதல்ல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறீங்களே, ஒரு அவதூறு பரப்பி இருக்கீங்களே, இந்த அவதூறுக்கு என்ன ஆதாரம்? இதை நீங்க முதல்ல முன்வைக்கணும்.